வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து மிகவும் முக்கியமான ஒரு விளக்கு. அந்த விளக்கை வந்து நீங்கள் எப்போது வந்து அந்த விளக்கை ஏற்றணும், எதற்காக வந்து நீங்கள் அந்த விளக்கை ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எந்த கிழமை ஏற்றணும், அதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒரு ஒரு டைமும் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்னது வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா தான் நான் சொல்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக புரியும். எந்த டைமில் நீங்கள் ஏற்றணும், எப்படி நீங்கள் ஏற்றணும், எந்த தெய்வத்திற்கு நீங்கள் ஏற்றணும், எதற்காக ஏற்றணும், எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ கடுமையான தீர தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் பண்ணி இந்த விளக்கேற்றி மனசார நீங்கள் வந்து வேண்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். இது வந்து பார்த்திங்கன்னா அனுபவபூர்வ உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இந்த வழிபாடு. இது வந்து நிறைய பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம முறையாக அதை வந்து கரெக்டாக எந்த டைமில் வந்து நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா துர்கை அம்மனுக்கு வந்து நம்ம வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். எந்த கிழமை வந்து நம்ம ஏற்றணும், எத்தனை வாரம் வந்து நம்ம ஏற்றணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த கிழமை வந்து இந்த விளக்கானதை வந்து நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. இப் அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து ஏற்றலாம். செவ்வாய் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வந்து ராகுகால டைம் இருக்கு இல்லையா, ராகுகால நேரம், அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த விளக்கானதை வந்து கோயிலில் தான் நீங்கள் ஏற்றணும். வீட்டில் வந்து நீங்கள் ஏற்றக்கூடாது. கோயிலுக்கு உங்கள் அருகில் இருக்கும், உங்கள் வீட்டுக்கு மிக அருகில் இருக்கும் கோயிலில் தான் வந்து நீங்கள் வந்து இந்த விளக்கானதை வந்து ஏற்றணும். என்ன பண்ணணும்னா இரண்டு எலுமிச்சை பழம் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கணும். அந்த எலுமிச்சை பழம் வந்து எந்த விதமான காயங்களோ எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். அந்த இரண்டு எலுமிச்சை பழத்தை வைத்து தான் நீங்கள் இந்த விளக்கானதை ஏற்றணும். துர்கை அம்மனுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றணும். ராகுகால நேரம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் ஏற்றுறது வந்து மிகவும் நல்லது. ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையவே நீங்கள் வந்து கடைப்பிடித்துட்டு வரலாம். எத்தனை வாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்து வாரம் ஏற்ற வேண்டும். ஐந்து வாரத்திலிருந்து பதினோரு வாரம் வரை நீங்கள் வந்து ஏற்றலாம். நீங்கள் ஏற்றின ஒரு இரண்டு அல்லது மூன்று வாரத்திலேயே நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட வேண்டுதலில் நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை வந்து உங்களால் காண முடியும்.
செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மதியம் மூன்றிலிருந்து நாலரை வரையும் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த விளக்கானதை வந்து ஏற்றலாம். இரண்டு எலுமிச்சை பழத்தை வாங்கி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி அதில் இருக்க சாரெல்லாம் பிழிஞ்சிட்டு அதை வந்து திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு அதில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயை வந்து ஊற்றணும். ரெண்டு எலுமிச்சை பழம் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நாலு தீபம் வந்து உங்களுக்கு வந்து வரும். இந்த இந்த எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காலையில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் நீங்கள் லைட்டாக ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். மதியானம் ஒரு வேளை வந்து நீங்கள் விரதம் இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு நீங்கள் போய் இந்த விளக்கை ஏற்றுங்க. உங்களோட உடல் நலத்தை பொறுத்து தான் அதுவும் இருக்குது. உங்களால் வந்து ரெண்டு வேளையும் நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா அது உங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பத்தரையிலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் வந்து ராகு காலமானது இருக்குது. அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த விளக்கை வந்து செவ்வாய்க்கிழமை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றலாம். அது மாதவிடாய் காலங்கள் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அப்போ மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்போ மட்டும் நீங்கள் ஏற்றாமல் இருக்கிறது நல்லது. மிகவும் முக்கியமான ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து எலுமிச்சை பழ தீபம் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது. எலுமிச்சை பழ தீபம் நீங்கள் ஏற்றுறதா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வந்து துர்கை அம்மனுக்கு வந்து நீங்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சுத்தமான நல்லெண்ணெயை கொண்டு தான் வந்து நீங்கள் ஏற்றணும். அப்போ தான் அதுக்கான முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வேண்டுதல் வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படியாவும் இருக்கலாம். இல்லை நகை அடகு வச்ச நகைகளெல்லாம் திருப்பணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை புதுசாக நகைகளெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை குழந்தைகள் வந்து நல்லா படிக்க மாட்றாங்க, நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதல் ஆகட்டும், இந்த ஒரு விஷயத்தை பண்ணும்போது வந்து தாயார் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் வந்து கடமைக்கு போய் இந்த மாதிரி ஏற்றிட்டு வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் ஏற்றாமலே இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோட உங்களோட வழிபாட்டை நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து பேசணும். இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து சொல்லி நீங்கள் வந்து கேட்கணும் உங்கள் வேண்டுதலை. அப்போ தான் உங்களோட வேண்டுதல் வந்து கடவுள் நியாயம் இருக்க பட்சத்தில் விரைவில் வந்து நிறைவேற்றப்படும். தாயார் வந்து விரைவில் நிறைவேற்றி கொடுப்பாங்க. நியாயம் இருக்க பட்சத்தில் நீங்கள் அதுக்கான எஃபோர்ட்டும் போட்டிருக்கணும். இப்போ எனக்கு வந்து நல்ல வேலையானது வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டுறீங்கன்னா நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டு உங்களோட நீங்கள் அந்த வேலைக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் கடவுள் வந்து அதை அங்கீகரித்து உங்களுக்கு வந்து உங்களோட நிலமைய வந்து உயர்த்தி கொடுக்க கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாமல் எனக்கு வந்து இது நடக்கணும், அதை நடத்தி கொடு அப்படின்ற விஷயம் வந்து கடவுள் வந்து எப்படி அங்கீகரிப்பாங்க? அதனால் வந்து உங்களோட முயற்சியானது வந்து இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து கை கூப்பி நம்ம வந்து கடவுளை வணங்குறோம். ஒரு கை வந்து நம்ம முயற்சி, ஒரு கை வந்து கடவுள், கடவுளின் அருள், இது ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம வந்து வாழ்வில் வந்து வெற்றி பெற முடியும். அதுக்கு தான் நம்ம இந்த விஷயத்த நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.